ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஓம் கணபதி நமோ நமக, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகணேஸ்வரா என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கும். முருகனால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட 105வது பாடல் பார்க்கிறோம். அணிபட்டு அணுகி திணிப்பட்ட மனத்தவர், அணிபட்டு அணுகி திணிப்பட்ட மனத்தவர், விட்ட விழி கணையாலும் அரிசுற்று கழை தவர் பெற்ற வளர்த்தவர், விட்ட மலர் கணையாலும் பிணிப்பட்டு உணவற்று அவமுற்று இயமற் பெரும் அக்குணமுற்று உயிர்மாலும் பிறவிக் கடல் விட்டு உயர்நற் கதியை பெறுதற்கு அருளை தரவேணும். கனிநற் சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனி உற்றிடுவோனே, கமலத்து அயனை பிரணவத்து உரையை கருதி சிறை வைத்திடுவோனே, பனி அப்பு அணி அப்பரமற்பரவ பரி உற்று ஒரு சொற் பகர்வோனே, பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே. இதுக்கு முன்னாடி நம்ம எந்த திருத்தலத்தை பத்தி பார்த்தோம்? திருச்செந்தூரை பத்தி பார்த்தோம். வளமை மிக்க திருச்செந்தூரை பத்தி பார்த்தோம். ஸோ 104வது பாடல்ல இருந்து பெருமை மிக்க பழனியை பத்தி பார்க்கிறோம். மலைக்கோயிலான பழனியை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். திருச்செந்தூரும் மலைக்கோயில் தான், அது கடலும் சேர்ந்த கோயில். இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அணிப்பட்டு அணுகி திணிப்பட்டு மனத்தவர் அப்படின்னா வரிசையாக நின்று அருகில் வந்து கல் நெஞ்சுடைய பொது மாதர். திரும்ப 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 அவரு சொல்றது என்னன்னா, ஒருத்தவங்க இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ் போயிட்டு இருக்காங்கன்னா நம்ம கோல் ஸ்பாட்டு எந்த இதுல போறோம்னு விட்டுட்டு வேற எதுலயும் நம்ம டைவர்ட் ஆயிட்டோம். நம்ம மனசு திடீர்னு வேற ஏதோ ஒண்ண வந்து இது பண்ணுதுன்னா அது நம்மள வந்து புடிச்சி இழுக்கல, நாமளாதான் அந்த பக்கம் ஓடுறோம். அதே மாதிரி உலகத்துல வந்து முறையற்ற செல்வம், முறையற்ற உணவு, முறையற்ற உறவுகள் நம்மை இழுத்தாலும் நம் கண், கால்கள், கைகள் நாம் தான் வந்து அங்க போகணுமான்ட்டு முடிவு பண்றோம். ஸோ அது அப்படி நம்ம அந்த மாயையில சிக்காம இருக்கணும்னா முருகன் என்ற மெய்ப்பொருளை நாடணுன்றாரு அருணகிரிநாதர் அவர்கள். திரு அருணகிரிநாதர் காட்டிய வழிபடியே நாமும் செல்வோமாக. முருகா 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 உன் தாளடி சரணம் அப்படின்னு சொல்றணும், சரிங்களா? ஸோ விட்ட கணையாலும் அரிச்சுற்று கழை தவர் பெற்ற வளர்த்தவன் விட்ட மலர்கணையாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று. அதாவது மனநோய், இந்த மாதிரி மனசு வந்து ஒருத்தவங்க மனசு டிஸ்டர்பா இருக்குன்னா அது மத்தவங்க சொல்லி அவங்களால புரிய வைக்க முடியும். அவங்களா அதை உணர்ந்தா மட்டும்தான் முடியும். நான் மாயையில இருக்கேன், இதுல இருந்து வெளியில வரணும், இது மெய்ப்பொருள் அல்ல, இது மெய்ப்பொருள் அற்று அப்படின்னு அவங்களா உணர்ந்தாதான் முடியும். மத்தவங்க என்னதான் போதனை செஞ்சாலும் அது அவங்களுக்கு புரியவே போறது கிடையாது. ஒன்று மெய்ப்பொருளை மெய்ப்பொருள் நிலையானதுன்னு நம்புறது வேற, மாயைய நிலையானதுன்னு நம்புறது வேற. புரியுதுங்களா? ஸோ காணல் நீர் காணல் நீர்னு ஓடிட்டே இருக்கோம்னா நிச்சயமா ஒரு நாள் அவனுக்கு தெரிய வரும், அது காணல் நீர், அது நிலையான நீர் அல்ல, அது தாகம் தணிக்காது. அதனால அவங்கள வந்து நம்ம வந்து கொஞ்சம் பெருமாளே முருகான்ட்டு கொஞ்சம் நம்ம பொறுமையா தான் இருந்தாகணும். ஸோ முன்வரும் இந்த மாதிரியான மனசு சம்பந்தப்பட்டதுக்கு நம்ம நாட வேண்டிய ஒரே கடவுள், ஒரே பாதங்கள், அந்த இது அந்த குழந்தை பாதம்னா அந்த ஒரே முருகனடி, அந்த முருகனடிக்கு சரணாகதி அடையணும். இமய பெரும் அக்குணமுற்று உயிர் மாளும், யமனியை அடைய செய்திடும் தீய குணங்கள் நிறைந்து இந்த உயிரானது மாண்டு போகும். பாருங்க, நம்ம பிறவி கடல் விட்டு பிறவியாகிய சமுத்திரத்தை விடுத்து நீங்கி உயர் நற்கதியை பெறுவதற்கு அருளை தர வேணும். உயர்ந்த நன்முக்தியை நான் பெறுவதற்கு நீ திருவருள் தந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது நம் புத்தியானது நேர்வழியே நேர்த்தியா நடந்துக்கிறதுக்கு, முறையா நடந்துக்கிறதுக்கு முருகா உன் அருள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. கடவுளோட ஆசீர்வாதம்னா ஒரு சூழ்நிலையில நம்ம நல்லதை நினைக்க, நம்ம புத்தி அது வந்து நல்லதா செயல்படுது பாருங்க, அதை தான் வந்து கடவுளோட ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. அதுதான். கனிஞர் சொரூபத்தை எடுத்து வேங்கை மரத்தின் நல்ல உருவை எடுத்து மலை கனியை கனியுற்றிடுவோனே, மலை கன்னியாகிய வள்ளியை மனமுடிந்தவனை கமலத்து அயனை பிரணவத்து உரையை கருதி தாமரையில் அமரும் பிரம்மனை பிரணவத்தின் உரையை சொல்ல மாட்டாத காரணத்திற்காக சிறை வைத்திடுவோனே, சிறைச்சாலையில் அடைத்தவனே. ஒரு சிலவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிரேவா இருப்பாங்க, டேர் டு டூ ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்களுக்கு சின்னவங்க பெரியவங்க யாரும் தெரியுமா, எல்லாரும் மனிதர்கள். அவங்க எப்படி வேறுபாடு வித்தியாசம் காட்டுவாங்கன்னா, மனிதர்கள் செய்யும் செயலிலிருந்து. ஒரு குழந்தையா இருந்தாலும் அது நேர்மையா இருந்ததுன்னா அவங்க வந்து தலை குனிஞ்சு வணங்குவாங்க.
வாங்க போங்கன்னு பேசுவாங்க. அதே இதாக இருந்தாலும் தன் நிலை மாறி நடந்தாங்கன்னா அவங்க வந்து they know அப்படின்னு தான் சொல்ல. அது முருகரும் அப்படிதான். பனி அப்பு அணி அப்பர அப்பரமப்பரவ, அதாவது பாம்பையும் கங்கை நதியையும் சடையில் அணியும் அந்த சிவபிரான் துதி செய்ய பரிவுற்று ஒரு சொற்பகர்வோனே, அவரிடம் அன்பு கொண்டு ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை உபதேசம் செய்தவனே அப்படின்ற அந்த ஓங்காரத்தினோட ஆசீர்வாதம், அந்த உட்பொருளானது முருகர் அருணகிரிநாதருக்கு, அதாவது அந்த ஒரு சொல், அந்த பிரணவம்ன்றது வந்து அது வந்து உணர்தலே ஆகும். உணர்தலே அது ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் முருகர் இருக்காரு. அதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் அவர் உணர்த்துவார். பவள தவள கனக புரிசை, அவர் காலடிய சரணாகதின்னு போது அவர் நிச்சயமா உணர்த்துவார். பவள நிறம் வெண்ணிறம் பொன்னிறம் உள்ள மதில்கள் சூழ்ந்த பழனி குமர பெருமாளே, பழனியில் எழுந்தருளியுள்ள குமர பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகான இப்ப இந்த பாடல் பார்த்தோம். அடுத்து 106வது பாடல். இன்னைக்கு 5 பாடல் பார்த்தாச்சு. அதலம் இதலம் முதல் அந்த தலங்கள் என அவனி என அமரர் அண்டத்து அகண்டம் என அகில சலதி என என் திக்கு உள்விண்டு என அங்கி பானு அமுத கதிர்கள் என அந்தித்த மந்திரம் என அறையும் மறை என அரும் தத்துவங்கள் என அணுவில் அணு என நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம் உதயம் எழ இருள் விடிந்து அக்கணம் தனில் இருதய கமலம் முகிழும் கட்டு அவிழ்ந்து உணர்வில் உணரும் அனுபவம் மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன் உதவ இயலின் இயல் செம் சொல் பிரபந்தம் என மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவோனே. ததத ததத தத தந்தத்த தந்தத திதிதி திதி திதிதி திந்தித்தி திந்தி திதி தகு தகுகு தகு தகு கு தந்தத்த தந்த குகு குகு திந்தி தோதி சகக சக கனக தந்தத்த குங்கனக டிடிடி டிடி டிடிடி டின் டிட்டி டின் டி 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 தகக தக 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 தந்தத்த தந்த கக என்று தாளம். என்ற சந்தத்துக்கேற்ற தாளத்தில் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக, அதாவது பதலை திமிலை முதலிய பறைகள் தம்பட்டம் இவை ஒலிகளை எழுப்ப அகில நிசிசரர் நடுங்க கொடும் கழுகு பரிய குடற் பழு எலும்பை பிடுங்க. எவ்விடத்திலும் உள்ள அசுரர்கள் நடுக்கம் கொள்ள கொடிய கழுகுகள் பிணங்களில் பருத்த குடல்களையும் விலா எலும்புகளையும் பிடுங்க ரணதுங்க காளி பௌரி இடநரி புலம்ப பருந்த இறகு கௌரி இட, அதாவது போர்க்களத்து வெற்றி காளி காளி நடனம் புரிய நரிகள் ஊளையிட பருந்துகளின் சிறகுகள் சாமரசம் வீச. இகலை வென்று சிகண்டிதனில் பழனி மலையில் மிசை வந்து உற்ற இந்திரர்கள் தம்பிரானே. போரை வென்று மயிலின் மேல் பழனி மலை மீது வந்து அமர்ந்துள்ள தேவர்களின் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல், ரொம்ப சூப்பராக இருந்தது. நானுமே நிறைய ஒவ்வொரு முறை நீங்கள் படிக்கும்போதும் அது நிறையா நமக்கு அந்த பாடல் நமக்கு நிறையா உணர்த்தும், புரியும். நீங்கள் எங்கே எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு அது தெரிவிக்கும். திசை நோக்கி உங்களுக்காக காத்துட்ருக்குன்ற வழியும் நிச்சயமாக அந்த பாடல் நமக்கு உணர்த்தும். ஓம் கங் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா, குரு முருகா, அருமுருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முருகனே சராசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இனி அடுத்த பாடல், இது ரொம்ப அழகான பாடல், 107வது பாடல் திருப்புகழ். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சனை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவோனே, இப்பமா முகன் தனக்கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. இந்த பாடல்லேருந்து திருவானினன்குடி, திரு ஆவினன்குடின்னு சொல்லலாம், வந்து அந்த கோயிலை பற்றி அருணகிரிநாதர் பாடுறார். பாடல் விளக்கம்: பிறருக்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி உழலாதே அலையாமலும், அறியாத வஞ்சரை நன்னெறியை அறியாத வஞ்சகர்களிடம் குறியாதே சேராமலும், உபதேச மந்திர பொருளாலே நீ எனக்கருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு உன்னை நான் நினைந்து, உன்னையே நான் நினைந்து அருள் பெறுவோனே, உன் திருவடிகளை பெறமாட்டேனோ. இபவா முகன் யானையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகன், தனக்கிளையோனே தனக்கு தம்பியானவனே, இமவான் மடந்தை இமயராஜன் மகளாம் பார்வதி என்னும் உத்தமி பாலா உத்தமியின் பிள்ளையே, ஜபமாலை தந்த ஜபம் செய்யக்கூடிய மாலையை எனக்களித்த சர்க்குருநாதா நல்ல குருநாதனே, திரு ஆவினன்குடி பெருமாளே, திரு ஆவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே. முருகனிடம் இருந்து ஜபமாலை பெற்ற நிகழ்ச்சி அருணகிரியார் வாழ்வில் நடைபெற்றது. அதாவது நமக்கு ஒரு குருன்னு இருப்பாங்களா?